ஐ வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலுக்காக நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் அண்ணன் ஏகலைவன் அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம். வணக்கம்
ஒரு ஆர்டிஐ தகவல் வெளியாகி இருக்கு. கடந்த மூன்று ஆண்டு கால திமுக ஆட்சியில விளம்பரத்துக்கு மட்டும் இருநூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவழிச்சிருக்கிறாங்களாம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தம்பி. மூன்று லட்சத்துக்கு மூன்று லட்சம் நாலு லட்சத்துக்குள்ளே இருந்தது லட்சம் கோடி கடன் வந்து அதிமுக அரசு பதவி ஏற்கும்போது.
ம் ம்
இப்போ இந்த மூன்று ஆண்டுகளில் கிட்டத்தட்ட கிடுகிடுன்னு ஐந்து லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறோம்.
ம்
ஐந்து லட்சம் கோடி கடன் வாங்க நாங்கள் வந்து ஒரு இரநூறு முந்நூறு கோடி விளம்பரத்துக்கு செய்யக்கூடாதான்னு மோ கேட்டால் எங்கள் மோடி வந்து எவ்வளோ தெரியுமா செலவு பண்ணிக்கிறாருன்னு கேட்பார்.
ம்
மோடி தான் இந்த மாதிரி ஆளுன்னு ஊருக்கே தெரியும்.
அதான் அவரு ஊதாரியா இருந்தா நீங்களும் அதே வேலையை செய்வீங்களா?
நீங்கள் நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் அதை சொல்லி தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் அவரை போல தான் நானுனாக்கா அப்புறம் நீங்களும் அவரும் ஒன்று தானே?
ம்
புரியுது இல்லை? நான் சொல்கிறது வந்து திரும்ப திரும்ப சொல்லுவேன், கருப்பு சட்டைக்குள் காவி, காவி சட்டைக்குள்ளே கருப்பு, ரெண்டு பேரும் ஒன்றுன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன். இவர்கள் இப்படி தான் செய்வாங்க. மக்களுடைய இத்தனை இந்த இந்த இரநூறு கோடிக்கு இரநூத்தி அறுபது கோடிக்கா இருபத்தஞ்சு கோடியினுடைய அந்த தொகை இருந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு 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 ஐம்பது நூறு பள்ளிக்கூடங்களுடைய அடிப்படை கட்டமை கட்டமைப்பை கொண்டு வந்திருக்கலாம்.
இருநூத்தி இருபத்தஞ்சு கோடி சீரமைக்கலாம். ஆமா,
அப்போ விளம்பரத்தில் கட்டமைக்கப்பட்டது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசுன்றதை ஒத்துக்கிறீங்களா?
நிச்சயமா அப்படிதான் தெரியுது.
ஏன்னா நீங்கள் திரும்ப திரும்ப மக்களுக்கு செய்திருந்தீங்கன்னாக்கா களங்கம் இல்லாமல் மக்களுக்கு மக்களோட போய் நின்றுட்டு நீங்கள் ஓட்டு கேட்டு வாங்கிட்டு வந்திருக்க முடியும்.
சரியா சொன்னீங்க.
உங்களுக்கு வந்து என்னன்னா முழுக்க முழுக்க நீங்கள் செஞ்சி மஸ்தானுடைய வீடியோ ஒன்று பார்த்தேன்.
ம்
வாசலில் நின்றுக்கிட்டு சூரியன் சொல்லு சூரியன் சொல்லு, அவங்க அப்பா கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை எண்ணி எண்ணி கொடுத்துட்டு இருப்பார்.
நூறு ரூபா நூறு ரூபா கொடுத்தாரு.
எல்லாம் இவங்க சொந்த உழைப்பில் நெத்தி வேர்வை அப்படி சிந்துற மாதிரி உழைச்சி சம்பாரிச்ச பணம் இவங்க கிட்ட இருக்குல்ல, அந்த பணத்தை எண்ணி எண்ணி அப்படி இறச்சி விட்டு வாகனத்தில் காசு ஆளை அடியாளாக கூட்டின்னு வந்து பட்டியலை அடைச்சிட்டு சோத்தை போட்டு, அதுவும் வெளியில் போகும்போது தான் சாப்பாடு பாக்கெட்டுன்னு தண்ணி அது வரைக்கும் கிடையாது.
ம்
இவங்க கோஷம் போகிறது வந்து எல்லாம் உள்ளே உட்காந்து கத்திட்டு வெளியே வந்தோடனே அந்த வாசல் எண்ணி எண்ணி ஐநூறுரூபாயா நூறுரூபாயா எண்ணி எண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டு, இவங்க சொந்த வீட்டு காசு இல்லை அனுப்பிச்சிட்டு சோத்து பாக்ஸ் வழியில் கொடுப்பாங்க, தண்ணி வாங்கி குடிச்சிட்டு வரணும் மக்கள். நீங்கள் இந்த அளவுக்கு வந்து வச்சுக்கிட்டு சுயமரியாதையை பற்றி பேசக்கூடிய யோக்கியதை உங்களுக்கு இருக்குதா?
மக்களை இந்த அளவுக்கு ஆ ம் ம் ம்
இந்த கட்சி இன்னைக்கு முப்பெரு விழா நடத்திட்டு இருக்கிறாங்க. சுயமரியாதை முழக்கத்தை பற்றி நாங்கள் தான் சொந்தக்காரர்கள்னு சொல்றீங்க. சுயமரியாதை முதல்ல உங்ககிட்டயே இல்லையே.
ம்
பெரியாரை பெரியாரை வந்து நான் விமர்சிக்கலை, பெரியாரை வந்து சிலதை வந்து கருத்துக்களை நிறைய விமர்சிக்கிறேன். பெரியார் சொன்னது எல்லாம் நீங்கள் என்ன வரைக்கும் செய்யாமல் இருக்கிறீங்களேன்றதுக்காக தான் உங்களை விமர்சிக்கிறேன். இவ்வளோ கடுமையாக பேசுகிறேன்.
ம்
அதில் பெரியாரும் தாக்கப்படுகிறார்.
கண்டிப்பா.
அடுத்தது பெரியார் மட்டுமே செய்தார்னு சொல்லிட்டு இருக்காதீங்கப்பா.
ம்
இன்னைக்கு கூட ஒருத்தரை பார்த்தேன், ஒரு பெரிய விவாதத்தில் ஓடிங்கதாங்க. அதாவது யார் என்ன சொன்னாலும் அதை நீ நம்பாத, நானே சொன்னாலும் நம்பாத, அதை வந்து நீ உணர்ந்துக்கணும் இப்படி சொன்ன ஒரு தலைவன். ஏய், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்பொருள் யார் யார் வாய் கேட்போன்னு அற்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு எங்கள் தலைமுறை சொல்லிட்டு போயிருக்குது.
பொது உடைமை பேசுறதுக்கு முன்னாடி யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு சொன்ன சமூகம் இந்த சமூகம்.
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு சொன்னதும் இந்த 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 சமூகம். இதுக்கு வந்து நாங்கள் தான் கற்றுக் கொடுத்தோம், இவர் தான் வந்து கற்றுக் கொடுத்தாருன்னு இன்னும் எத்தனை காலண்டாப்பா நீங்கள் ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம்.
நீங்க எல்லாம் எழுதி வச்சீங்க, ஆனா நாங்க வந்து தானே அதை மாநாடு போட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தோம். ரெண்டாயிரம் வருஷமா நீங்க தான் திருக்குறளை படிக்கவே இல்லையே.
ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் திரும்ப திரும்ப சொல்லாத magizhan.
ம்.
இந்த இந்த ஊரை சுற்றி இந்த உருட்டுற புரட்டுறவெல்லாம் உங்களோட வச்சு அது ஒரு தலைமுறை இப்போ வெளியில் வந்துருச்சு.
அவங்க சொல்றதுண்ணே.
நிச்சயம் அவன் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பான், ரெண்டாயிரம் வருஷமா ரெண்டாயிரம் வருஷமா. கிமு பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகு இங்கே என்ன வந்துச்சுன்னு பேசுங்க, கொஞ்சம் பேசுங்களேன்.
ம்.
வடுக படையெடுப்புக்கு பிறகு இங்கே என்னென்ன நடந்தது, அதுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னு சொல்லுங்களேன். நீங்கள்
ம். அதை பத்தி தான் வாயே திறக்க மாட்டேங்கிறாங்களே.
அப்புறம் நீ வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகள் ரெண்டாயிரம் ஆண்டுகள் அடிமையாக, எப்போ அடிமையாக இருந்தது உங்களுக்கு? ஆறாம் நூற்றாண்டு வரைக்கும் அந்த மாதிரி இல்லைன்னு வருது நிறைய தகவல். பேசுவோமா, அதெல்லாம் பேசுவோமா?
ம்.
நீ வந்து ரெண்டாயிரம், அவனுக்கு அடிக்கடி வருஷம் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருந்தது, இன்னும் எங்களுக்கு ஒரு நூறு வருஷம் கொடுங்க, ஒன்று என்னுடைய கொள்ளு பேத்தி பேரன் வரைக்கும் எங்களுக்கு கோட்டீஸ்வரன் ஆக்கி வச்சுட்டு போயிடும், நீங்கள் எல்லாம் கடன்காரனாவே இருங்க.
<laughs> ம்.
புரியுதுல? எட்டு லட்சம் கோடி கடன் உன் தலையிலையும் என் தலையிலையும் இருக்குது. இவர் வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி விளம்பரத்துக்கு செலவு பண்ணி ஆ ஒன்பதரை ஓ இப்போ இந்த இது ஒன்பதரை வந்துருச்சா?
ம். ஒன்பதரை லட்சம் கோடிண்ணே. ஒன்பதரை லட்சம். போன நிதியாண்டு தான் எட்டு, இப்போ ஒன்பதரை.
இவ்வளோ கடன் வாங்கி வச்சுவிட்டு நாங்கள் முன்னேறி நடன ஏண்டா பரதேசின்னு சொல்லி ஊரில் சொல்லுவாங்கட்டா, கடன் வாங்கி ஆரம்பத்தில் வீடு கட்டி வச்சுவிட்டு நான் பெரிய பகட்டு வாழ்க்கை வாழ்க்கிற தூண் காரி துப்ப மாட்டான், துப்புவானா இல்லையா?
கண்டிப்பா.
ஒன்பது லட்சம் கோடி வந்து தமிழ்நாடு மேலே வந்துருச்சு, பார்த்தீர்களா ஜொலிக்குது. நான் கடனை வாங்கி வச்சிருக்கிறேன், நீ கடனை ஒன்னையும் என்னையும் கடன்காரன் ஆக்கிட்டு மின் மின்சார கட்டணம் பார்த்தா நாலு மடங்கு இருக்குது.
<laughs>
மீட்ரு கந்து வட்டிக்காரன் கூட உட்காந்துட்டு அந்த மாதிரி வட்டி அந்த கரண்ட் பில்லை ஏற்றுற சிஸ்டத்தை சொல்லி கொடுத்துருக்க மாட்டான்.
ஆமா.
நூறு வரைக்கும் இலவசமாக, நூறுக்கு மேலே போனால் ஒன்று இதுக்கு இதெல்லாம் எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதோட நீ கத்தி காட்டி மிரட்டி காசு வாங்கிட்டு போகலாமா ரோட்டில்?
என் நண்பர் ஒருத்தர் சொன்னாருன்னு, இந்த மின் கட்டணம் உயர்றதுக்கு முன்னாடி ஒரு ஆயிரம் ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் மின் கட்டணம் வந்துச்சாம்.
ம்
இப்ப சொலையா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வருதாம்.
தம்பி, எங்கள் வீட்டில் இதுக்கு முன்னாடி வந்து வெறும் ஆயிரத்தி இரநூறு எழுநூறு இப்படி தான் வந்துக்கிட்டு இருந்தது. மின் கட்டணம் ஏற்றின உடனே வந்து பார்த்தாக்கோ ரெண்டாயிரம் வந்துட்டு இருந்துச்சு, பாதிக்கு மேலே அப்படியே ஏறிடுச்சு. இந்த மாதம் பார்த்தா அஞ்சாயிரம்னு வந்திருக்கு.
ம்.
இவ்வளவும் ஏசிலாம் கிடையாது. என்னடான்னா அது வந்துருச்சு, அந்த மீட்டருக்கு மேலே போயிடுச்சு, அந்த முந்நூறுக்கு மேலே.
ஒருவேளை இவங்க இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கெல்லாம் வந்து நம்ம கிட்ட இருந்து தான் புடுங்கி கொடுக்குறாங்களா?
ம் இதுதான் எடுத்து கொடுங்க. இப்போ எங்கேருந்து ஆயிரம் ரூபாய் அவருக்கு சேர்த்து வச்சு காசை கொண்டு வந்து கொடுக்குறாங்க உங்களுக்கு?
ம்.
எந்த காசில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க ஆயிரம் ரூபாய்? ஐயா ஸ்டாலின் அவர் அவங்க வீட்டில் வச்சுக்கிற கட்டுக்கட்டாக பணத்தை எடுத்துன்னு வந்து மக்கள்கிட்ட பிரித்து கொடுத்துன்னுக்கிறாரா, இல்லை இந்த அமைச்சர்கள் வச்சுங்கிற பணத்துலேருந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்களா இல்லையா? மக்கள் நம்மக்கிட்ட வாங்குற பணத்தை தான் இந்த பக்கம் ஆயிரம் ரூபான்னு கொடுத்துட்டு கரண்ட் பில்லில் அதோட பத்தாயிரம் ரூபாய்க்கு பிடுங்கி வச்சாங்க வீட்டுக்கு வீடு.
ம். ஆமா.
இது யாருக்குன்னு நமக்கு தெரியல. அவர் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு தெரியுமா?
<laughs>
ஆ அதை சொல்ல வைக்கிறது ஒரு கோஷ்டி. அவங்களுக்கு பின்னாடி அவன் அந்த ஆயிரம் ரூபாய் வாங்க குடும்பத்தில் டாஸ்மாக் கொடுக்குறது எவ்வளோ காசுன்னு தெரியுமா?
கண்டிப்பா.
அதாவது சீர்கெட்ட அரசாக இருக்கிறத பற்றி யாருமே இங்கே பேசுறதில்லை. விடுதலைக்காக ஒரு மக்களுடைய விளிம்பு நிலை மக்களுடைய விளிம்பு விடுதலைக்காகவும் அவருடைய சுயமரியாதை சுயமரியாதைக்காகவும் அப்படின்னு வந்த விடுதலை சிறுத்தைகளும் அதில் வந்து கவலை இல்லாமல் காலில் வந்து நிலைமைக்கு போயிடுச்சு, கடந்துருச்சு. அதே மாதிரி இவர்களாவது சுயமரியாதை பற்றி பேசிட்டு இருக்கிறாலும் சுயமரியாதை வந்து காசு கொடுத்து கூலிக்கு ஆளை கொண்டு வந்து கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்னு பேசுகிற அளவுக்கு நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. இன்னும் உங்களை எப்படி தான் கேட்கறது
ம். இறுதியா ஒரு கேள்வின, இன்னைக்கு பெரியாருடைய பிறந்த நாள். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் திரு விஜய் அவர்கள் நேரடியா பெரியார் திடலுக்கே போயிட்டு பெரியார் சிலைக்கு மரியாதை செலுத்தி இருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? இது எதற்கான அறிகுறி?
தெரியல. அது வந்து பொதுவாக ஒரு தலைவருக்கு என்னென்னா இங்கே ஒரு இது கட்டமைக்கப்பட்டிருக்கு தம்பி.
சரி.
நீங்கள் யார் வந்தாலும் பெரியார்கிட்ட போய் வந்து கும்பிட்டுட்டீங்கன்னாக்கா ஆசீர்வதிக்கப்பட்டீங்க அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அவர் நீங்கள் தொடரலாம் பெரியாரை பற்றி பேச, பெரியாரை விட்டுட்டு இந்த அரசியல், பெரியாரை சொல்லாதவே அரசியல், ஆ பெரியாரை பற்றி பேசவே இல்லை, இப்படிலாம் கத்துற கோஷ்டிகள் இங்கே வந்து தொண்ணூறு சதவீதம் இருக்குது. இதுக்கு பயந்துக்கிட்டே நிறைய பேர் அங்கே விழுந்துருவாங்க போயிட்டு.
இல்லைண்ணா இவரு ம்
ஒருவேளை நான் நினைக்கிறது என்னன்னா, சரி ஒரு தலைவர் மதிக்கப்படக்கூடியவர்னு போய் கொண்டு இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். கட்சி வரைவு வரட்டும், அதில் என்ன சொல்லியிருக்கிறாருன்றதை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு என்னுடைய ஒரு அவகாசம் கேட்குறேன் நான்.
இல்ல நான் எதுக்காக இதை கேட்டேன்னா, இவர் வந்த உடனே இவர் வந்து பாஜகவோட இன்னொரு டீம், அதாவது வந்து எனக்கு தெரிஞ்சு இது வந்து இசட் டீமுக்கே போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா B C D E F எல்லாமே ஃபில் ஆயிருச்சு. இவருக்கு வந்து இசட்டுக்கே போயிட்டாங்க. இவர் வந்து பாஜகவோட இன்னொரு கைகூலி, இவர் வந்து ஒரு மறைமுக சங்கி அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. இல்ல நான் சங்கிலாம் இல்லை, இங்க பாருங்க எனக்கும் தலைவர் பெரியார் தான் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக, தான் ஒரு முற்போக்கு அடையாளமா காட்டிக்கிறதுக்காக இந்த வேலையை செஞ்சிருப்பாரோ?
அதுதான் நான் நான் என்ற ஒரு வேளை அந்த ஒரு யுக்தியாக கூட இருக்கலாம். சரி இருக்கட்டும், அவர் வந்தது வராது அது அரசியல் அப்புறம் பேசுவோம். இப்போ வந்துட்டார்ல, அங்கே வந்துட்டார்ல.
ஆமா. ம்.
நேற்று வரைக்கும் பாஜக சங்கி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, இப்போ ஒருத்தனும் சத்தம் போடல.
வாயை திறக்கல.
ஏண்டா உங்ககிட்ட வந்து நின்றுட்டா மட்டும் அப்படி தண்ணி தெளித்து புனிதர். அது நீங்கள் அந்த மாதிரி கோஷ்டி தான். சுடுகாட்டு ஊழல் சுடுகாட்டு ஊழல்னு செல்வ கணபதியை வந்துட்டு அவ்வளோ மோசமாக பேசி வழக்கு போட்டு அவருக்கு தண்டனை வந்து வாங்கி ஜெயில் தண்டனைலாம் கொடுக்குற வரைக்கும் வந்துட்டு அதே செல்வ கணபதி உங்கள் பக்கம் வந்துட்டோன்னே புனிதராகிட்டார்.
ம். செந்தில் பாலாஜியும் அப்படிதானே பண்ணாங்க.
அப்படி தான் வந்தாலும் முதல்ல கைது பண்ணி உள்ள வைப்பான்னு ஒருவேளை அதை தான் இப்போ செய்துட்டு இருக்கிறாங்களோ தெரியல. இவங்க கைது பண்ணி மறைமுகமாக ஈடியை விட்டு டெல்லியை விட்டு கைது பண்ணி உள்ளே வச்சுக்கிறாங்க ஒரு வருஷத்துக்கு மேலே.
ம். ம்.
சொன்னதை ஒரு வேளை செய்கிறாங்க போல இருக்கு அதில். அந்த மாதிரி உங்கள் பக்கம் வந்துட்டா புனிதர்கள். அந்த மாதிரி விஜய் வந்து இப்படி போனதால் புனிதராகிருப்பார். உடனே சத்தமே காணோம். ஏய் இரு இரு, அமைதி அமைதி, ஆள் நம்ம பக்கம் ஒதுங்குறான், எதுவும் அதான் ஆஹா திராவிடம் பக்கம் ஒதுங்குறது பெருசு, கொஞ்சம் கம்முன்னு இரு.
நம்மள நம்ம பக்கம் தமிழ் தேசியவாதிகள் பக்கம் திருப்பி விடுறாங்க.
வந்து இப்போ தான் பெரியார்கிட்ட நிற்கிறார், வந்துடுவார், அடுத்தது அறிவாலயத்துக்குள்ளாரையும் பெரியார் தலைவருக்குள்ளேயும் போயிடுவார், வேணாம் பேசாத பேசாத அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ tamil desiyam பக்கம் எங்கே போயிட்டு வரேன்னு நேற்று வரைக்கும் அப்படியே அறுத்து போட்ட கோழி மாதிரி துடிச்சிக்கிட்டு இருந்தவங்க, அந்த கோழி எப்படி துடிக்கும் இல்லை உங்களுக்கு, அப்படி துடிச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம். ஆமா ஆமா ஆமா.
அந்த பக்கம் வந்து பார்த்தாங்கன்னா பி பாஜகவினுடைய மருமுகமாக தான் வந்துட்டு இருக்கிறாரு, அவர் தான் பணத்தை கொடுத்து அனுப்புகிறாங்க ப்ராஜெக்ட் பண்ணி அப்படின்லாம் பேசிட்டு இருந்தீங்க. இப்போ இந்த சம்பவத்தை வந்து ஒருத்தன் கீச்சு மூச்சுன்னு இல்லை, இவங்கெல்லாம் யாருன்னு தெரியுதில்லை உங்களுக்கு.
வாயே திறக்கல.
அதுக்கு தான் இவர்கள் நம்ம விமர்சிக்கிறோம், சமரசம் இல்லாமல் விமர்சிக்கிறோம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து ஊடகத்தை பற்றியும் சொல்லணும். ஊடகம் வந்து நடுநிலை நடுநிலைன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வேஷம் போட்டுட்டு எல்லாமே திமுகவுக்கு அண்டர் கிரவுண்டு வேலையாக தான் செய்கிறாங்க. நீ ஒரு விவாதத்துக்கு கூப்பிட்றத பாருங்களேன், இவரை கூப்பிடாதீங்க, இவரை கொண்டு வராதீங்க, இவர் அதை பற்றியே தான் இருப்பார், இவர் இதை பற்றி, இவர் வந்து நமக்கு சாதகமாக இருக்கும், இவர் அதிகமாக தாக்க இவர் அதிகமாக தாக்க மாட்டார் திமுக, அவரை கூப்பிடுங்க.
ம். இவரு வந்தாருன்னா நான் வரமாட்டேன்.
இப்படின்னு நிறம் பார்த்து, நான் சொல்றது கருத்தியல் நிறம் பார்த்து கூப்பிட்ற தலைமைகள் தான் நீங்கள் வச்சுட்டு இருக்கிறீங்க. அதனால காலம் முழுக்க உங்களுக்கு இப்படியே இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. எத்தனையோ விஷயம்லாம் விழுந்து போயிருக்குது. அதில் ஏதோ ஒன்று, ஒரு காலகட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் ஒரு பெரிய அசைக்க முடியாத ஒரு எண்ணத்தில் தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி தானாக விழுந்து போயிருக்குது இல்லை.
ம். ம். கண்டிப்பா.
ஒரு சின்ன உதாரணத்தை நான் சொல்ல வரேன்.
ஆமா.
திமுக வந்து இன்றைக்கி உங்ககிட்ட பணமும் அதிகாரமும் இல்லைன்னா நாளைக்கு நீங்கள் சுழியம் தான். நீங்கள் ஏதோ பெரிய ரோம் சாம்ராஜ்யம், பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம்லாம் நினச்சிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் போன இடமே தெரியல வரலாற்றில்.
ம், ம், ம்.
நிரந்தரம் நீங்கள் நினச்சிக்கிட்டு ஆடக்கூடிய அந்த போக்கு இருக்குல்ல, அடுத்த ஒரு தலைமுறையை தலையெடுக்க விடாமல் பண்ணுறது, அரசியல் கட்சிகள் வந்தால் தலையெடுக்க விடாமல் பண்ணுறது, நாங்கள் மட்டுமே தான் இருந்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறது, மாங்கொலையில் தெருவில் நின்று கூட்டம் போகிறதுக்கு வக்கு இல்லாமல் துப்பு இல்லாமல் மரத்தடியிலையும் அங்கங்கே ஒதுங்கி கூட்டத்தை போட்டு வளர்ந்த நீங்கள் இந்த அளவுக்கு இருக்கிறீங்கன்னா, இன்றைக்கி சமூக வலைத்தளங்களை கையில் வச்சுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பாக வந்துக்கிட்டு பார்க்கலாம்னு நின்று மோதி பார்த்தலாம்னு ரோட்டில் வந்து நிற்கிற தமிழ் தேசிய பிள்ளைகள் எந்த அளவுக்கு நிற்பாங்க நாளைக்கு?
நிச்சயமா.
அந்த காலம் வரும், இவர்களுக்கெல்லாம் ஒரு பாடம் சொல்லுன்றது தான் என்னுடைய கருத்து.
மகிழ்ச்சிண்ணே. எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களுக்கு கலகலப்பாகவும் அறிவுபூர்வமாகவும் பல பதில்களை கொடுத்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
வணக்கம் magizhan, நன்றி.